Stalin அவர்களையும் டி ஆர் பாலு அவர்களையும் உட்கார வச்சு ஹிந்தி கிளாஸ் எடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஹிந்தி படிச்சுட்டு வாங்கடா. அந்த ஏதோ ரகு தாத்தான்லாம் சொல்றாங்க, எனக்கு ஹிந்தி அந்த அளவுக்கு தெரியாது, ரகு தாத்தா ரகு தாத்தான்னு இன்டர்நெட்லாம் வருது. அந்த அளவுக்கு மோசமா ரெண்டு பேர் போய் உட்காந்து கிளாஸ் டீச்சர் மாதிரி நிதிஷ்குமார் பாடம் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா நிதிஷ்குமார் ஐடியா பண்ணிட்டார், இப்படி திட்டினாச்சும் இவங்களை வெளியே அனுப்பிடலாம், இவங்களை நம்பி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு போனோம்னா மொத்தமாக கவுந்துரும், இந்த வர்ற முப்பது நாற்பது சீட்டு கூட இந்தி கூட்டணிக்கு வராதுன்னு. மழை வந்த பிறகு கூட திருநெல்வேலியினுடைய மேயர் சேலத்தில் இருந்தார். திருநெல்வேலியினுடைய மேயர் யார் அங்கே இருக்க வேண்டியவர் சேலத்தில் இந்த இளைஞர் அணி மாநாட்டு பந்தல நின்றுருக்கார். இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்தில் இருக்கு. இவர்களால் மக்களுக்கு நன்மை கிடைக்கல என்பதை தாண்டி இவர்களால மக்களுக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனையிலிருந்தும் காப்பாற்ற முடியாது என்றாயிடுச்சு. இன்னைக்கு என்ன ஆச்சுங்க? நான் ஒன்றரை வருஷமா கிளிப்புள்ளையை போல சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், நம்மை மற்ற மாநிலங்கள்லாம் ஓவர்டேக் பண்ண போறாங்க. இன்னைக்கு நீங்க பாருங்க, உத்தரப்பிரதேசம் நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய மாநிலம் பொருளாதாரத்துல நாம் இருந்தோம். நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக. ஒரு வாரத்திற்கு முன்பு உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டை முந்தி அடித்துவிட்டு இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமா மாறிட்டாங்க. அப்ப என்ன சொன்னாங்க, தயாநிதி மாறன் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் போய் டாய்லெட் கழுவுறவங்க, பான்பராக் அப்படின்னு சொல்லுவாரு, யூபியிலேருந்து வந்தவன்லாம் இங்கே வந்து பானிபூரி விற்க வர்றாங்க. இன்னைக்கு யூபி வந்து தமிழ்நாட்டை ஓவர்டேக் பண்ணி இரண்டாவது பெரிய பொருளாதார நாடா மா மா ஸ்டேட்டா மாநிலமா மாறிடுச்சு. இன்னைக்கு தமிழகம் மூணாவது இடத்துக்கு போயிருக்கு. அடுத்து இதே போல போச்சுன்னா, இன்னைக்கு நான் சொல்றேன் கேளுங்க, இதே திமுக கையில tamilnadu இருக்குதுன்னா இன்னும் இரண்டு மாநிலங்கள் தமிழ்நாட்டை அடுத்த ஐந்து வருடத்துல ஓவர்டேக் பண்ண போகுது. ஸோ tamilnadu மூன்றாவது நான்காவது விட்டு கொடுத்து அஞ்சாவதுக்கு வந்துடும். என்ன திராவிட மாடல் அரசு? ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு கர்ம வீரர் காமராஜர் ஐயா காலத்திலிருந்து, திமுக ஆட்சிக்கு வராத காலத்திலிருந்து இந்தியாவினுடைய முதன்மை மாநிலமாக இருந்த தமிழ்நாட்டை நீங்கள்லாம் கொள்ளையடிச்சு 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 ஒரு ஒரு மக்கள் பணத்தை எடுத்து உங்க பாக்கெட்ல வச்சு இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் நம்மளை ஓவர்டேக் பண்ணி இரண்டாவது பொருளாதார மாநிலமாக மாறியிருக்காங்க. நம்ம மூன்றாவதா இருக்கோம். இது என்ன சொல்லுவாங்க? திமுக காரன் கப்பிச்சு பண்ணிருக்கான், வாயே திறக்கல. அவர்களுக்கு தெரியும் இன்ன இருக்கக்கூடிய ஸ்டேட் ஜிடிபி எஸ்டிமேஷன்ல இன்னும் இரண்டு மாநிலங்கள் பிரீத்திங் டவுன் the neck, தமிழகத்தினுடைய நெக்கு பக்கத்துல பிரீத் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் ஓவர்டேக் பண்ணிடுவாங்க. இந்த ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், தமிழகத்திற்கு இன்னைக்கு தேவை பாரதிய ஜனதா கட்சி. ஒரு புது விஷனோட அடுத்து எங்கே செல்லுகின்றோம் என்கின்ற ஒரு கிளியர் ஐசைட் கோலோட இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இவங்க மொத்தமா தமிழகத்தை முடித்து கட்டுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. மக்கள் பணத்தை திருடுறாங்க, வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் கமிஷன் கேட்கறாங்க, எந்த நிறுவனங்களும் வருவதற்கு தயாராக இல்லை. இப்ப இதை தாண்டி அடுத்த ஒரு கருத்துங்க, தமிழ்நாட்டினுடைய ஏர்னிங் பொட்டன்ஷியல். இப்ப சென்னை பாருங்க, அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து ஆசியாவினுடைய ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்.
கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி வருமானம் வரக்கூடிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டு இவர்களுடைய மோசமான கையாளுதால அந்த வெள்ளத்தில் மாட்டிக்கிச்சு. மூணு மாசம் எக்கனாமிக் அவுட்புட் இல்லை. தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி எல்லாமே பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் கீழே போயிட்டாங்க. இன்னைக்கு திமுக இருக்க இருக்க தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் என்பது கீழே போகுது. ஏன்னா சர்வீஸ் பண்ணக்கூடிய பொருளாதாரம் பணம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நிறுவனமும் தண்ணீர்ல, புயல்ல இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாங்கன்னா மாநிலத்திற்கு வரக்கூடிய வருவாய் குறை குறைய ஆரம்பிக்குது. ஸோ திமுக ஆட்சி காலத்தில் திமுகவுடைய ஆட்சி முடியும் பொழுது நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா வருவாய் இழப்பு தமிழகத்திற்கு முதன் முதலாக நடந்திருக்கு. வருவாய் இழப்பு, வருமானத்தை பெருக்கிறதுக்காக இந்த ஆட்சி இல்லை, வரு வருவாய் இழப்புக்காக இந்த ஆட்சி இருக்கு. இதை தொடர்ந்து நம்ம பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு திமுக செய்கின்ற இந்த செயலை ஏற்றுக்கொள்ள முடியாது. எதுக்கு நீங்க இந்தி கூட்டணிக்கு போனீங்க? எதுக்கு பிரைம் மினிஸ்டரை வேண்டா வெறுப்பா பார்த்தீங்க? மத்திய அரசு நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செகண்ட் டாபிக் எஸ்டிஆர்எஃப் கொடுத்து, ஃபர்ஸ்ட் டாபிக் நானூத்தி ஐம்பது, அதாவது மொத்தம் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கொடுத்து, நீங்க முந்நூறு கோடி மாநில அரசினுடைய ஷேர் ஆயிரத்தி இருநூறு கோடியில இன்னைக்கும் எட்நூறு கோடி ரூபாய் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் முந்தானத்து பேசும்பொழுது எட்நூறு கோடி ரூபாய் வங்கி கணக்கில் இருக்கு. அந்த எட்நூறு கோடி ரூபாயை செலவு பண்ணுங்களேன். பணம் இல்லை என்றால் விரைந்து அடுத்த நாளே வரும். எஸ்டிமேஷன் போயிருக்கு, ஒரு சிஸ்டம் இருக்கு, ஒரு மெத்தடாலஜி இருக்கு. பணம் மிக விரைவில் வரும் என்கின்ற நம்பிக்கை முழுமையா இருக்கு. கண்டிப்பா கொடுக்க போறான். இருக்கிற பணத்தையே செலவு பண்ணு. நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்த பணம் சென்னைக்கு ஐநூத்தி அறுபது கோடி ரூபாய், இரண்டு பணம் சென்னை வெள்ளத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த நானூத்தி ஐம்பது கோடி ரூபாயை செலவு பண்ணீங்களா? எட்நூறு கோடி ரூபாய் அக்கௌண்ட்டில் இருக்கும் பொழுது எதற்காக தினமும் கூட நீங்கள் மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்யாம திசை திருப்பக்கூடிய வேலையில எதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்? இதை தாண்டி கேள்வி இருந்தா கேளுங்கன்னா பதில் சொல்றேன்.
இப்ப உதயநிதி வந்து சொல்லியிருக்காப்புல, அப்பனுக்கு ஜாஸ்தி அப்படின்ற விஷயத்த தப்பான வார்த்தையை நான் பயன்படுத்தல, அதனால நிதியமைச்சர் வந்து தாழ்மையா
ஆனா உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டர்ன் தான். It's a pattern. மைண்டில் வந்து ஒரு பேட்டர்ன். ஒரு அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சனாதன தர்மத்தை பத்தி நான் தப்பா பேசல, சரியா தான் சொன்னேன்னு சொன்னாரா? ஒரு மூணு மாசம் சொன்னார். என்னாச்சுன்னா விளைவு விளைவு என்னாச்சுன்னா இந்தி கூட்டணி என்கின்ற கூட்டணி மொத்தமாக இந்தியா முன்பு கை கட்டி தலை குனிந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். கிளிப்புள்ளையை சொல்வது போல இல்ல இல்ல நான் சொன்னது சரிதான், சனாதன தர்மத்தை ஒழிப்பதுதான் இலக்கு, என் பதவியே போனாலும் பரவாயில்ல, நான் சனாதன தர்மத்தை ஒழித்து கட்டுவேன். அதனுடைய வெளிப்பாடு தான் நிதிஷ்குமார் இந்த இந்தி கூட்டணியில ஸ்டாலின் அவர்களையும் டி ஆர் பாலு அவர்களையும் உட்கார வச்சு ஹிந்தி கிளாஸ் எடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கார். ரெண்டு பேரும் ஹிந்தி படிச்சுட்டு வாங்கடா. அந்த ஏதோ ரகு தாத்தான்லாம் சொல்றாங்க, எனக்கு ஹிந்தி அந்த அளவுக்கு தெரியாது, ரகு தாத்தா ரகு தாத்தான்னு இன்டர்நெட்லாம் வருது. அந்த அளவுக்கு மோசமா ரெண்டு பேர் போய் உட்கார்ந்து கிளாஸ் டீச்சர் மாதிரி நிதிஷ்குமார் பாடம் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா நிதிஷ்குமார் ஐடியா பண்ணிட்டார், இப்படி திட்டினாச்சும் உங்களை வெளியே அனுப்பிடலாம்.
இவங்களை நம்பி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு போனோம்னா மொத்தமாக கவுந்துரும். இந்த வர்ற முப்பது நாற்பது சீட்டு கூட இந்தி கூட்டணிக்கு வராதுன்னு எனக்கு தெரிந்தவரை it's a conspiracy by Nitish Kumar. டிஎம்கேவை வெளியே அனுப்புறாங்க இந்த மாதிரி. ஆனால் dmk எப்படின்னா எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் நாங்கள் போக மாட்டோம். பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோம், சீட்டை பிடிச்சிட்டோம், நீங்கள் என்னதான் பண்ணாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தி கூட்டணி வரைக்கும் நாங்கள் ஒட்டிக்குப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஏன்னா ஹிந்தியை வைத்து அரசியல் பேசியவர்கள் இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர்கள் ஹிந்தி கிளாஸ் எடுத்து வாயை திறக்காம ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க, ஸ்டாலின் அவர்களும் டி ஆர் பாலா அவர்களும். இன்னைக்கு அடுத்து udhayanithi stalin எங்க கொண்டு நிறுத்த போறாருன்னா, அப்பன் வீட்டு சொத்துன்னு நான் சொன்னது கரெக்டு தான், அதை நான் மாற்ற போறது இல்லை. இது பேட்டர்ன் அவருக்கு. அடுத்த மூணு மாசம் கழிச்சு இதனுடைய விளைவை பார்ப்பீங்க. இதனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல். udhayanithi stalin ஐ பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியை மூட்டை கட்டி கடல்ல வீசணும்னு முடிவில் இருக்கார். இது எப்படின்னா, இந்த வடிவேல் காமெடி வரும், ஒரு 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 கிளாக் உடஞ்சி போயிடும், ஒரு பெரிய கை பெரிய கடிகாரம். என்னடா உடச்சிட்டிங்களா பாரு அண்ணே, நானூறு வருஷம் அப்போ கடிகாரம் அண்ணே. உடனே வடிவேல் சொல்லுவோம், அப்பா நான் கூட புதுசுன்னு நினைச்சேன் அப்படின்னு. அந்த மாதிரி திமுக என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை மொத்தமாக udhayanithi stalin இதை உடைத்து சுக்குநூறா பீஸ் பீஸா ஆக்கி இவர் கடல்ல எரிவதற்காக வந்திருக்கார் வடிவேல் காமெடி போல. அதனால் அவர் தொடர்ந்து சொல்லட்டும், அவர் சொல்வது தமிழக மக்களுக்கு நல்லது. ஏன்னா திமுகங்கிற தீய சக்தியை அற்புதப்படுத்துவதற்கு நமக்கு இது ஒரு வாய்ப்பு.